இருக்குது. அந்த வலைப்பதிவுகளில் பார்த்தீங்கன்னா பலவிதமான வலைப்பதிவுகள் இருக்குது. பலவிதமான வலைப்பதிவுகள் இருந்தாலும் பாதி ஏறக்குறைய பாதி அளவுக்கான வலைப்பதிவுகள் வந்து சொந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காகவும் அவங்களுடைய கருத்துக்களை இப்போ மற்ற பொது கருத்துக்களை சொல்றதுக்காகவும் தான் இருக்க ஒழிய, மிச்சம் இருக்கக்கூடிய பாதி அளவுக்கான வலைப்பதிவுகள் எல்லாமே துறை சார்ந்த பதிவுகளாக இருக்குது. அந்த துறை சார்ந்த பதிவுகளில் வந்து மருத்துவம், கல்வி, இது சேவை நிறுவனங்கள், இந்த விவசாயம், இது சம்மந்தப்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடிய ஏகப்பட்ட வலைப்பதிவுகள் உபயோகமாக நடந்துட்டு இருக்கு. இது எத்தனை ஆரம்பிக்கிறது வந்து எல்லாமே இலவசமாகவே இருந்தாலும் இதனால் பயனடையக்கூடிய உபயோகிப்பாளர்களுடைய நோக்கம் வெற்றி பெற்றதாக தான் இருக்கு. அதாவது ஒவ்வொரு துறை சார்ந்த வலைப்பதிவுகளையும் இன்னைக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. சாதாரணமாக ஒரு துறை சார்ந்த ஒரு செய்தி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ மருத்துவத்தில் வந்து அது லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா இப்போ வந்து நம்ம மருத்துவத்துறை சார்ந்த ஆள்களாக இருந்தால் தெரியும். ஆனால் இதே மருத்துவத்துறை சார்ந்த ஒரு வலைப்பதிவுகளை வந்து அந்த செய்திகள் வந்து உடனுக்குடன் வெளியிடப்பதனால எல்லாருமே அந்த செய்தி தெரிஞ்சுக்க முடியதாக இருக்குது. அந்த அளவு வளர்ச்சி வந்து வலைப்பதிவு உலகத்தில் அதிகமாக இருக்குது. வலைப்பதிவுனால ஏற்படக்கூடிய இன்னொரு உபயோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு பத்திரிகையில் போட்டிருந்தாங்க, ஒரு பெண் வந்து தற்கொலைக்கு முயன்ற போது அதை வந்து இப்போ வலைப்பதிவுகளை வந்து இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த வலைப்பதிவுகளை சொல்லிட்டு தற்கொலைக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டாங்க. அந்த பதிவு வெளிவந்த உடனே அதை ரெகுலராக பார்க்கக்கூடிய ஃபாலோயர் ஒரு வாசகர் வந்து பார்த்து உடனுக்குடன் அது யாருக்கு தகவல் தெரிவிக்குமோ தெரிவித்து அந்த தற்கொலையை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அந்த அளவு வந்து வலைப்பதிவுடைய வளர்ச்சி வந்து ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தருக்காவது உபயோகமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நிறைய வலைப்பதிவுகள் இருந்தாலும் இன்னைக்கு அது ஒரு போர்க்களமாக தான் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் தாக்கிக்கிறதாகவும் இதெல்லாம் இந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி பண்ணோம்னா Tamil உலகம் வந்து Tamil வலைப்பதிவு உலகங்கிறது வந்து மிகச்சிறந்த எதிர்காலத்தை நோக்கி போகும். ரெண்டாவது, இதில் Tamil வலைப்பதிவு அப்படிங்கிறது வந்து என்ன ஒரு உபயோகம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நாம வெளிப்படுத்திக்கிறக்கூடியது ஒன்று, பல பல வகையான அதாவது ஒரு தொலைநோக்கான ஒரு வட்டம் கிடைக்கும். இப்போ எனக்கே வந்து இப்போ சஞ்சய் யாருன்னு தெரியாது, காசி சார் யாருன்னு தெரியாது. ஆனால் இதே பதிவு உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க மாதிரி ஆட்கள் வந்து நிறைய பேர் அறிமுகமானாங்க. அதனால நம்ம அடையக்கூடிய பலன்கள் வந்து அதிகமாக இருக்குது.
ரெண்டாவது, இப்போ வலைப்பதிவு தோன்றதுக்கு அப்புறம் தமிழுக்கு கிடைச்ச இன்னொரு அதிகபட்சமான ஒரு ஆதாயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய Tamil கலைச்சொற்கள் உருவாச்சு. இந்த இணையம், இணைய பண்பாடு, பயன்பாடு, வலைப்பதிவு, வலைப்பதிவு உலகம், இது சம்மந்தப்பட்ட வந்து ஏகப்பட்ட Tamil கலைச்சொற்கள் வந்து உருவாச்சு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பின்னூட்டம், செய்தியோடை, நிரலாக்கம், வார்ப்புரு, டெம்ப்ளேட்டு, திரட்டி, மட்டுறுத்தல், பதிவிடல். அப்புறம் அந்த மாதிரி கமெண்ட் போடும்போது வந்து ஒரு சிலர் வந்து அடையாளப்படுத்தி காமிப்பாங்க, ஒரு சிலர் வந்து அடையாளப்படுத்தாமல் காமிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெயரலி, அதாவது பெயரலிங்கிறது அனானிமஸ் கமெண்ட், அந்த மாதிரி இந்த மாதிரி இடுகை, பின்தொடர்தல், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து புழக்கத்துக்கு வந்தது. முதலே வார்த்தைகள் இருந்தாலும் நிறைய வார்த்தைகள் வந்து புழக்கத்துக்கு வந்தது. இதே வலைப்பு அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்தில் வந்து வலைப்பதிவு ஆரம்பிக்கும் போது உருவான ஒரு கலைச்சொல். இது வந்து அதுக்கு முன்னாடி வந்து வலைக்குறிப்பு, வலைக்குடில் அப்படிங்கிற பேர்லையும் அந்த இருந்தது. ஆனாலும் இப்போ வந்து பொதுவாக வலைப்பதிவு அப்படிங்கிற ஒரு பொது சொல்லாத்தான் அது உபயோகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழில் முதல் முதல் வலைப்பதிவராக அதாவது இருந்தவர் வந்து கார்த்திகேயன் ராமசாமி அப்படிங்கிறவர். இவர் தன்னுடைய முதல் இடுகையை வந்து ஜனவரி 1, 2003 வந்து வெளியிட்டார். இதுதான் தமிழில் வெளியான முதல் வலைப்பதிவு. அதே மாதிரி இந்த வலைப்பதிவு ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு துறைக்கும் வந்து ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி வலைப்பதிவுக்குன்னு ஒரு வலைப்பதிவாளர்கள் தினம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது ஆகஸ்ட் மாதம் கடைசி நாள், ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஒவ்வொரு வருஷம் வந்து உலக வலைப்பதிவாளர்கள் தினமாக கொண்டாடப்படுறாங்க. அதே மாதிரி இதனுடைய வளர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா Tamil திரட்டிகளுக்கு வந்து நிறைய பங்கு இருக்குது. அதில் முன்னோடியாக இருக்கிற Tamil மனம், தமிழிஸ், திரட்டி, தமிழ்வெளி அப்படிங்கிறது வந்து முன்னோடிகள். அதே மாதிரி Tamil வலைப்பதிவு தொகுப்புகள் அவங்க அதன் மூலமாகவும் தமிழுடைய வலைப்பதிவினுடைய வளர்ச்சி வந்து அபரிமிதமாக இருக்குது. வலைப்பதிவு சேவை கொடுக்குறவங்க வந்து எல்லாத்துக்கும் முன்னாடியே பேசினவங்க சொன்னாங்க, வேர்ட்ரஸ், Tamil பிளாகு, பிளாகரு, பிளாக்ஸம், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பொதுவாக சுருக்கமாக வலைப்பூக்களினுடைய பயன் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதி, மதம், நாடு இந்த எல்லைகள்லாம் கடந்து தமிழர் அப்படிங்கிற ஒரு இன உணர்வை தோற்றுவிக்கிறதோட அவங்களுக்குள்ள ஒரு புதிய நட்பு வட்டத்தை உருவாக்குது. கூடவே Tamil மொழியோட வளர்ச்சிக்கும் இது உதவுது. தனி மனித கருத்துக்கள் அப்படின்னு உலகம் முழுக்க தமிழர்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் இன்னைக்கு நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருவது இன்னும் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பை தமிழுக்கு அளிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
நன்றி ராம்பிரசாத். அடுத்ததா சுற்றுச்சூழலியல் ஆர்வலர் வைகை செல்வி அவர்கள் சிறப்புரையாற்ற போகிறாங்க. நிறைவுரையாகவும் அவங்களோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் செம்மொழி மாநாடோடு Tamil இணைய மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கும் தமிழக அரசிற்கும் உத்தம அமைப்பினருக்கும் எங்களெல்லாம் இங்கு மேடை ஏற்பதற்காக மிகவும் சிரமப்பட்டு அமெரிக்காவிலிருந்து பல செயல்களை செய்து கொண்டிருக்கும் திரு ஆல்பர்ட் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு 3 மணி நேரங்கள் பேச வேண்டியதை அல்லது குறைந்தபட்சம் ஒரு 30 நிமிடங்களாவது ஒரு